இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏலத்திலிருந்து நிறைய ஃபீல்டுகளுக்கு நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொடுக்காத ஃபீல்டுலேயும் சிஓசி துத்தம் இதெல்லாம் அடித்து அவங்களுக்கு வந்து பிரச்சனையே சரியாகாமல் நம்மளை கூப்பிட்ற ஃபார்மருக்கு போயிட்டு ரொம்ப கண்ட்ரோலே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஃபார்மர்கிட்டலாம் நாங்கள் வந்து இந்த தட்டை இந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டெஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா காரணம் வந்து ஒரு ஃபார்மர் வந்து தொடர்ந்து துத்தம் சுண்ணாம்பு அடிக்கிறாங்க, கூட மருந்துகளை அடிச்சுட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணியும் ஆனால் அழுகல் வந்து குறையவே மாட்டேங்குது. நம்ம வந்து தயிர் மருந்து பல இடங்களில் கொடுக்குறோம், ஓரளவுக்கு நல்லா கொண்டு வர்றோம், ஓரளவுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வந்து கொடுக்குறோம். இப்போ மொத மொதன்னு ஒரு ஃபார்மர் வர்றப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிம்பே வர்ற சிம்பே அழுகலாகிடுது. சிம்பு அடிக்க அடிக்கவே அழுகல்லையே சிம்பு வருதுங்கிறதுனால அந்த சாயிலில் என்ன மாதிரி கண்டிஷனில் மைக்ரோப்ஸ் இருக்குது, நல்லது கெட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கலான்னு நிறைய இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வந்த சாயிலெலாம் டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட்டு வந்து என்னென்ன மாதிரி அந்த பிளேட்ஸில் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து இப்போ சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ம்.
அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார், என்ன மாதிரி பிரச்சனை இன்னும் வந்து ஃபார்மர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க?
அதான் சார், இப்போ இந்த தட்டையிலேருந்து இப்போ இந்த இதை வந்து நீங்கள் அந்த வீடியோவில் வச்சுருங்க.
நான் வீடியோவில் கொடுத்துட்றேன்.
இப்போ இது வந்து இந்த தட்டையிலேருந்து இந்த சைடில் வச்சுது. இங்கே பாருங்கள், அழுகல் வந்த தட்டையிலேருந்து.
சரிங்க.
இது வந்து ரூட் பிட்ஸு.
ம்
இது இதுலேருந்து இப்போ என்ன ஃபங்கஸ் வளர்ந்துருக்கு அந்த மாதிரிலாம் செக் பண்ணி பார்த்ததுல தட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பாக்டீரியல் குரோத் வந்திருக்கு, ரூட் பிட்ஸ்லேருந்து ஃபங்கல் குரோத் வந்திருக்கு.
ம் இப்போ அந்த சாயிலில் நம்ம டெஸ்ட்டு போட்டீங்க இல்லையா? இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபீல்டில் எடுத்துகிட்டு வந்திருந்தோம்.
ஆமாம்.
இந்த மாதிரி தட்டை அழுகல் ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு நானும் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தேன்.
ம் ம்
இப்போ அதில் பார்த்ததில் இந்த பிளேட்ஸ் எல்லாம் கா சொன்னீங்க, இதில் என்னென்ன பிரச்சனைன்னு கொஞ்சம் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமாங்க சார்?
ம் சார், இப்போ நாங்கள் வந்து இதில் அழுகல் வந்தது, கெட்டது வந்தது எங்க நிறைய வந்திருக்கு, நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும். அதாவது ஆயிரக்கணக்கான பாக்டீரியாஸ் வந்து உலகத்தில் இருக்குது. ஸோ அது நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு பத்து பாக்டீரியா, பத்து ஃபங்கை அந்த மாதிரி. ஸோ அதில் கெட்டது செய்யக்கூடியதுங்கிறது நாங்கள் ஐசோலேட் பண்ணி எடுத்ததில் ஒரு நான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு எடுத்திருக்கோம்.
ம் ம்
இந்த அஞ்சு ஃபங்கஸை பற்றி நம்ம சொல்லலாம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த ஒரு ஃபங்கஸ் வந்து இது ஃபைட்டோத்தரா.
ம்
இது வந்து நம்ம ஒரு சாயிலேருந்து தான் ஐசோலேட் பண்ணி எடுத்தது. இது வந்து நல்ல மழை பெய்கிறப்ப ஈஸியாக டெவலப் ஆகும், நல்ல தண்ணிக்குள்ளே இருக்கிறப்பெல்லாம் ஈஸியாக டெவலப் ஆகும் இந்த ஃபங்கல்.
இந்த ஃபங்கல்.
அதுக்கப்புறம் புதுசாக ஒன்று எடுத்தோம், ரைசோட்டோனியான்னு சொல்லிட்டு.
சரிங்க.
அதாவது வந்து தட்டை மரைச்சல் அதிகமாக இருக்கிற க இதுலேருந்து எடுத்தது. இந்த ரைசோட்டோனியா வந்து நிறைய டெவலப் ஆயிருந்துச்சு
ஓ ரை இந்த ரைசோட்டோனியாங்கிற ஒரு ஃபங்கல்.
ஃபங்கல். ஆமாம்.
ஓகே.
அதே மாதிரி இது ஒரு ஃபங்கல், இது என்னன்னு தெரியல, அன்னோன் தான், ஆனாலும் ஐசோலேட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபைட்டோதரா மாதிரி இருக்குது, பட் ஆனால் ஃபைட்டோதரம் இல்லை, இது வேற என்னமோ.
ம்
இதுவும் அழுகல் கொ கொண்டாடக்கூடியதா என்னன்னு தெரியல. இது வந்து ஃபைட்டோதரா, இங்கே பாருங்கள், பிங்கிஷாக வளர்ந்துருக்கோம்.
இது பிஸ் ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னா கலரே பிங்க் தான் இதோடது.
ஓ
இது வந்து ஹை பாஸ்பரஸ் கண்டென்ட் இருக்கிற இடத்துலலாம் ஈஸியாக டெவலப் ஆகும். அசிடிக் சாயிலெலாம் நல்லாவே டெவலப் ஆகும்.
இதுவும் ஒரு அன்னோன்.
அடுத்தது வந்து அன்னோன் தான். இங்கே பாருங்கள், இதுவும் கெட்டது செய்யக்கூடியது தான். நாங்கள் ஐசோலேட் பண்ணியிருக்கோம், வச்சுருக்கோம். இது என்னன்னு தெரியல. அது மாதிரி
ஃபிசேரியம்.
இதான் ஃபிசேரியம்.
ஓகே
ஃபைட்டோதெரா வந்து இது இது வர வளரும். இந்த வெள்ளை கலரில்.
ஓகே
ஃபிசேரியம் வந்து பிங்க் கலர், ஆ பிங்க் கலராக வளரும்.
ஃபைட்டோத்தரா ஃபிசேரியம் வந்து பிங்க் கலரா. ஓகே,
பிங்க் கலராக வளரும். இது பாஸ்பரஸ் ஹையாக இருக்கிற இடத்துல வளரும். அதே மாதிரி த தட்டையிலையும் வரும், மண்லேயும் வரும், ரெண்டுலேயும் வரும்.
இது தட்டையில் வர்றது, மண்ணலி வரும்.
ம்
சரிங்க சார். இப்போ இந்த அளவுக்கு வந்து இப்போ இதெல்லாம் கெமிக்கல் தானே கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
இந்த ஃபீல்டு வந்து இப்போ நம்மகிட்ட வந்தது கெமிக்கல் தொடர்ந்து யூஸ் பண்ணுறாங்க, உரம் போடுறாங்க. ஆனால் சரி பண்ண முடியலன்னு வர்றப்ப தான் நம்ம இதை எடுத்துகிட்டு வந்து டெஸ்ட் பண்ணுறோம்.
ஆ
இப்போ இவ்வளோ மருந்து கொடுத்து ஏன் இது வந்து இப்படியே வந்துக்கிட்டே இருக்குது சார்?
ரெசிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணிக்கிச்சு அந்த மருந்துகளுக்கெல்லாம்.
ம்
ரெசிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இப்போ இது வந்து இந்த பாருங்களேன், இதுதான் ஃபங்கஸ் வந்து வெள்ளை கலராக தான் வளரும். ஜெர்மினேஷன் எல்லாமே அதோட வளர்ந்து முடிச்சு இதோட முதிர்ந்த காலம் வந்து இந்த எல்லோ கலராக மாறிடும். எல்லோ கலராக மாறினப்ப வந்து மெச்சூர்டு ஸ்டேட்டு, இது வந்து விதையாட்டம் மாறிடும். இது சீடு. இந்த சீடு வந்து ஒரு ஏழு வருஷம் வரைக்கும் மண்ணில் வந்து உயிரோடு இருக்கும். அதாவது முளைக்காம ஜெர்மினேஷனே ஆகாமல் உயிரோடு இருக்கும்.
இப்போ
அதுக்கு தகுந்த சூழல் வரப்ப திருப்பி ஜெர்மினேட்.
இப்போ இது எப்போ ஜெர்மினேஷன் போட்டதுங்க சார்? இது அதாவது இதை நம்ம டெஸ்ட் பண்ண டேட்டு, இதை கல்ச்சர் போட்ட டேட் என்னங்க சார்?
இருபத்தி ஒன்று ஆறு
இருபத்தொன்னு ஆறு. இன்னைக்கு தேதி என்னங்க சார்?
இன்னைக்கு வந்து அதான் ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாசத்துலயே வித்தா மாறிடுது.
ஆ வித்தா மாறிடுது.
அதாவது இப்படி பரவி இப்படி வித்தா மாறிடுது ஒரே மாசத்துல.
ம் ஆமாம், இந்த வித்தா மாறினது வந்து ஏழு வருஷம் வரைக்கும் இதுலேயே உயிரோடு இருக்கும்.
ஏழு வருஷம்.
இதை திருப்பி எங்கே விதை இப்படி நம்ம வந்து போட்டோன்னு முளைக்கிற மாதிரி இதை எப்போ அழிக்க முடியாது, இது குறைக்க தான் முடியும்.
அப்ப இதை அழிக்கவே முடியாதுங்களா? ஏன்னா எல்லா ஃபார்மரும் கேட்கறது, நான் இவ்வளோ மருந்து அடிக்கிறேன்ல, ஏன் சாக மாட்டேங்குது?
ம் இதை வித்தை வந்து குறைக்கணும். இந்த வித்து வித்தா மாதிரி இருக்குதுல்ல, அது அன்ஃபேவரபிள் கண்டிஷனில் தான் வித்தா மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம ட்ரைகோசூடெல்லாம் வந்து வளர்த்து வச்சிடணும். அப்போ வளர்த்து வைக்கிறப்ப என்ன ஆகும்னா வந்து இந்த பிளேட்டை வந்து நீங்கள் வந்து வீடியோவில் வச்சு காட்டுங்க. இங்கே பாருங்கள், இதில் ஃபிசேரியமும் இருக்குது, ட்ரைகோடர்மா எல்லாமே இருக்குது.
ம்
ஸோ இங்கே பாருங்கள், ட்ரைகோடர்மா வந்து வளருது. அதே இடத்துல வந்து ஃபிசேரியம் வளர முடியல. இது வித்தா மாதிரி அன்ஃபேவரபிள் கண்டிஷனில் இருக்கும்போது ட்ரைகோசூடோலாம் வந்து அதாவது காலனி இப்போ அதாவது இடம் பிடிச்சிக்கிச்சுன்னா இது வளரக்கூடிய இது வந்து கம்மி குறையும்.
இந்த வித்து இது குறையும். அதாவது நம்ம இதுக்கு அப்போ சொல்யூஷன் என்னன்னா, இவங்க கெமிக்கல் கொடுத்து அதுல இருந்து தாங்கி வளரக்கூடிய தன்மைக்கு ஃபிசேரியம் ஃபைட்டோத்தரெல்லாம் மாறிடுச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு.
இப்போ இதை குறைக்கணும் அப்படின்னா அந்த மருந்தோ அல்லது இந்த மாதிரி நம்ம நீமுகளை கொடுத்து அதனோட அடுத்த சந்ததியை கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா ஃபங்கல் இன்க்ரீஸ் பண்ணணும்.
ம் ஆ ஆமாம், நிறைய இன்க்ரீஸ் பண்ணும்.
இன்க்ரீஸ் பண்ண பண்ண தான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல இப்போ இது வந்து இப்போ இதில் வந்து ஃபுல்லாக வளர்ந்துருக்கிற இடத்துல இந்த இடத்துல பாக்டீரியா நல்லது செய்யறது கெட்டது எல்லாம் இப்படி வளர்ந்தோன்னே இது குறையும்.
ம் ம் ஆ இது குறையும். ஆமாம், அதுக்கு அது வளரக்கூடிய இடம் இல்லை.
அதுதான் நம்ம அதுக்கு வளரக்கூடிய இடத்த நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணா தான் இது குறையும்.
அது குறையும் குறையும். ம் ம் இது குறையிறப்ப இதோட வித்தும் குறைஞ்சிரும்.
இல்லை என்னன்னாங்க சார்?
இதோட வித்து குறைஞ்சிருச்சுன்னா அட்டாக் கம்மியாக இருக்கும்.
ம்
வித்து அதிகமாக இருக்கிற அதிகமாக இருக்க அட்டாக் ஜாஸ்தியாக இருக்கும்.
இல்லை இப்போ ஃபார்மர்ஸோட ஒரு நினைப்பு என்னன்னா, சூடோ விரடி வேலை செய்யறது இல்லை, நம்ம கொடுக்குற மருந்து தான் வேலை செய்யுதுன்னே நினச்சி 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 இவங்க அடிச்சு அடிச்சு முக்காவாசி காலி பண்ணிடுறாங்க.
ம் ம்
இப்போ அதே நம்ம விவசாயிகிட்ட போய் நம்ம இதை சூடோ விரடி போடுங்க அப்படின்னா இந்த சூடோ விரடியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம்
ஏன்னா கம்பெனிக்கு கம்பெனி ஒரு மாதிரி வரும், அதில் எந்த அளவுக்கு அது தாங்கி வளரக்கூடிய தன்மை இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம் ம்
விவசாயிகள் வாங்குறப்போ அதை பார்த்து வாங்கினதை இதுக்கு முன்னாடி வீடியோவிலையும் நம்ம போட்டிருந்தோம்.
அதாவது வந்து இந்த சூடோவிரிடி வந்து மேல் மண்ணில் இருந்து அப்படியே கீழே வந்து வளர்ந்துக்கிட்டே வரும். அதோட த தகுந்த சூழலை வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே வரும். அது கொஞ்சம் நாள் ஆகும். அந்த நாளுக்கு நம்ம டைம் கொடுக்கணும்.